மேட்டூர் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. கல்யாணம் முடிச்சோன்னே பர்ச்சேஸ்க்காக வந்துட்டோம். குழந்தைங்களாம் பொம்மை கேட்டிருந்தாங்கங்க. அழகழகாக இருக்குங்க. எல்லாம் வாங்கிட்டுருக்கோம். அப்படியே செக் போஸ்ட்டில் நிறுத்திட்டுங்க. செங்கதிர் இயற்கை பல்பொருள் அங்காடியில் வந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோங்க. பஞ்சகவ்ய விளக்கு இங்கே தான் நான் எப்பவுமே ரெகுலராக வாங்குவேன். கால்மெட்டு, குதிரை வண்டி எல்லாமே வச்சுருக்காங்க குழந்தைங்களுக்கு தேவையானது. ஏன் எடுத்துக்கிட்டேங்கக்கா. பூஜாடிங்க, மண் பானைங்க, என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குங்க. சிறுதானிய உணவு எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. சூப்பரான மீல் மேக்கர் போட்டு தக்காளி சாப்பிட்லாம். காலி.